ஆட்டுக்கு ஆட்டுக்கு கொலை வெட்ட காட்டுக்கு நான் போனேன், குரங்கு கரு உறங்குது என் கால குரங்கு கரு உறங்குது. அந்த குரங்குங்கரு உறங்க மேட்டுக்கு நான் போனேன், தோத்த புழு புழுங்குது என் கால தோத்த புழு புழுங்குது. தூத்த புழு புழுங்க பள்ளத்துக்கு நான் போனேன், பாஜம் பாஜ பாஜங்குது என் கால பாசம் பாஜ பாஜங்குது. பாசம் பாச பாசங்க நடுவீட்டுக்குள்ள நான் போனேன், கிளவிகரு உறங்குறா என் கால கிளவிகரு உறங்குறா. கிளவிகரு உறங்க மூளைக்கு நான் போனேன், மூட்டை மோசம் மோசங்குது எங்கால மூட்டை மோசம் மோசங்குது. மூட்டை மோசம் மோசங்க வெளியில நான் போனேன், நாயும் ஜல போலங்குது எங்கால நாயும் ஜல போலங்குது. நாயும் ஜல போலங்க டாஸ்மாக்கு நான் போனேன், கடையை அடைச்சு கிடக்குது எங்கால கடையை அடைச்சு கிடக்குது. இந்த பொல்லாத உலகத்தில எப்படித்தான் வாழுறன்னு புலம்பி தவிச்சு கிடக்குது எங்கால புலம்பி தவிச்சு கிடக்குது. வந்த கூட்டம் போயிருச்சு, எந்த கூட்டம் இருக்குதுன்னு நாடகமும் ஒன்றும் புரியல. என் சாமி விடிய வைக்கிறது எப்படின்னு தெரியல, என் சாமி விடிய வைக்கிறது எப்படின்னு தெரியல. மைசட்டை நோண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா எப்படி சத்தமும் வெளியே வருமா, என் கால சத்தமும் வெளியே வருமா? மொத்தத்துக்கு கட்டின குலைய பூராத்தை தான் அவுத்துருவேன், என்ன சொல்லி நானும் பாடவே என் கால எது சொல்லி நானும் பாடவே. நான் கட்டி காத்த என் மதுரை புது மண்டபம் இப்படி இடிஞ்சு கிடக்காடா.
எல்லாம் கோட்டு மை ஹவுஸ்னு.
இந்த போன ஆளு பூரா என்ன கட்டில மீன் ஏழை எடுக்க வந்தவங்களா? இந்த உட்காந்துருக்க ஆளு பூரா ஒத்தையில பயந்துட்டு உட்காந்துருக்கேன். நேரத்தில் போனால் இடவுல வண்டி ரெண்டா தள்ளிட்டு போனோம். சரிங்க ப்ரோ, என்னத்தா பால்வாடியில் சோறு போடுறாங்களா? போ. நீங்கள் என்னண்ணா இடம் இல்லையாடா ரெண்டு பேத்துக்கும்? இங்கே வந்து படுக்கிறியா கொசு ஊற்றி பொடி விடுறேன்.
என்னது ஆப்ரேட்டரே ஆப்பை போட்டு உக்காந்துருக்கியாடா, அள்ளிட்டானடா ஜிங்க. உண்மையிலே உலகத்துல தவறு செய்யாத மனுஷன் யாரும் கிடையாது. இந்த தவறை அளவா செய்தால் அவன் வாழ்க்கையிலே பிழைத்துக் கொள்வான். சரிதானே? கதைக்கு வரேன்.
வாண்ணே
இந்த பொம்பளை ஆளு அப்படி படுத்து கிடக்கல தாயா தாய், கொஞ்சம் பிறண்டு படுங்கத்தா, சேலையில கரையா முச்சிடாம பிறண்டு படுத்து நான் வளர்த்த சீதை. கதைக்கு வரேன்.
வாண்ணே வாண்ணே.
காசு வந்துருச்சு வாங்கடா, அதுக்கு தாண்டா அவ்வளோ பாடு வர்றேன். பெட்ரோல் விலையை ஏற்றி விட்டாங்க, வேகத்தடையில ஏற்றி விட்டாங்க. டோல்கேட்டுக்கு ரெண்டு தடவை திரும்பி வந்தால் என் காரை வைக்க வேண்டியதேன். வாழ்க நாடக கலை, வளர்க நாடக நடிகருடைய நிலை. திண்டுக்கல் நாடகர் நாடக நடிகர் சங்க கட்டிடத்தில் இயங்கி வரும் இது என்னப்பா போட்டிருக்க? Sanarpatti S K R boy ஓ முட்டப்பாயா சூப் கடை சார்பாக குழுவை பாராட்டி எஸ் கே ஆர் முட்டை பாய் சூப் பொட்டு வச்ச என் தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் சோறான தங்கரதம், நீ தங்க கட்டி சிங்க குட்டி ஓம் பேர சொல்லும் பட்டி தொட்டி, நீ பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம். நன்றி நன்றி நன்றி. போதும் போதும், அவ்வளோதான் பாட முடியும்.
நாளைக்கு முட்டையும் சூப்பு வாங்கி கொடுண்ணே.
என்னது?
முட்டை சூப்பு
ஆமா, நீ காசை கொடுத்தா வந்து ஏடிஎம்ல போட்டு தானே போவ. என் சீமா மையன் போனேன், காசை வாங்கினா எல்லாரும் டவுசர்லேயே வைப்பாங்க. ஓ, இங்கே போய் இருந்திருக்கோ, ஆத்தி மறந்துட்டேனே. இப்படி தாண்டா ஒவ்வொரு இடத்துல. என்ன ஸ்கூல் ஆண்டு விழாவா? இதை நீங்கள் பார்த்துட்டு போய் பள்ளிக்கூடத்தில் என்ன பண்ண போற? வீட்டு பாடமா? கதைக்கு வாரேன்.
வாண்ணே.
இல்லை, கதைக்கு வான்னு நான் மூச்சு முட்டை கத்துனே அவன். வானே, பிளாக்ல சரக்கு இருக்கு வானே. அப்படி கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறியாடா பிரயத்தினி பையனே.
வந்ததுதான் வந்துட்டு சொல்றேன்.
நான் சாதாரண ஆளு கிடையாது.
வேற யாரு?
உலகத்திலே பெருங்கொண்ட பணக்காரனுடைய மகன் யாருன்னா நான் தான்டா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? பணக்காரமேனா வீட்டில் இருக்க வேண்டியதாடா,
மக்களை குசிப்படுத்துவதற்காக,
அப்படி சொல்லணும்.
என் உறவுகளை சிரிக்க வைப்பதற்காக வருகிறேன்.
அதுக்குன்னு கண்டபடி பேசலாமா?
எங்க வேகனே? ஒன்னும் பருப்பு வேகலையாடா.
எங்க அப்பா வேறு
சொன்னா தானே தெரியும்.
நம்பிராஜன், நாட்டுக்கு அவன் ராஜன், அவனுடைய ஆறாவது சன்.
சரிண்ணே. சன்
எங்க ஆத்தாளுக்கு எங்க அப்பன் புருஷன். என்னடா பெட்டி கடை போட போறாங்களா?
என்னன்னு தெரியலண்ணே.